இந்த தமிழ்நாடு அரசு வந்து மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணுறாருன்னு தெரில. அவர் வந்து அங்கே ஆக ஆகன்னு தான் சொல்லுங்கிறாரு. அவங்க பையன் ஊர் ஊராக சுற்றுறான், அவங்க பேரன்.
அதையும் தாண்டி முதல்வர் சாரி கேட்குறாங்கல்ல.
சாரி கேட்டாங்கன்னா அப்போ தப்பு எங்கே இருக்குது?
பார்த்தா ஒரு 26 சாரி 27 சாரி கிட்ட கேட்கணும்.
இப்போ கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவறவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. இங்கே ஒரு இளைஞரோட உயிரை காவல்துறை எடுத்திருக்கு, அதுக்கு வெறும் 5 லட்சம் தான் கொடுக்குறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த செயலை பார்க்கும்போது எனக்கு ஒரு என்ன புரிதல் வந்தது அப்படின்னா, ஒரு போலீஸ் அஃபிஷியலாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது அவங்களோட ஃபிட்னஸ் பார்க்குறாங்க, அவங்களுடைய ஹைட் வெயிட் எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அதை தாண்டி அவங்களுக்குள்ள எவ்வளோ மனிதத்தன்மை இருக்குது.
ஒருவேளை இந்த ஆத்மா அதெல்லாம் உண்மைன்ற பட்சத்தில் அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையணும், அஜித்குமாரோட அந்த ஆத்மா வந்து மன நிறைவாக போகணும் அப்படின்னா அந்த தவறை செஞ்சவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சம்பவம் வந்து 2026 தேர்தலை எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக எதிரொலிக்கும். ஏன்னா எல்லா பெண்களுக்குமே வந்து ரொம்ப எமோஷ்னல் பாண்ட் வந்து ஃபேமிலியோட இருக்கும். அப்போது இந்த மாதிரி ஒரு பிள்ளைக்கு நடந்துருச்சு, அப்போ அந்த தாய்க்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இயல்பாகவே பெண்களுக்கு வரும். அப்படி வரும்போது கண்டிப்பாக இது வந்து பாதிக்கும்.
போலீஸுக்கு இவ்வளோ அதிகாரம் கொடுத்து பண்ணுறதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சுத்தமாக இல்லை. அது எப்படின்னாக்கா ஒருத்தர் விசாரிக்கிறதே வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ் வச்சு விசாரிக்கிறாங்க, விசாரித்து அந்த இடத்துல அடிக்கிறாங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லை, பொதுமக்களுக்கும் தைரியம் இல்லை. இதுதான்.
அரசோட செயல்பாடு இதில் எப்படி இருந்ததா பார்க்குறீங்க?
அரசோட செயல்பாடு சுத்தமாக இல்லை.
இல்லை. என்ன முதல்வர் மன்னிப்பு கேட்குறாங்க.
மன்னிப்பு கேட்டு என்ன போன உயிர் வருமா? அந்த குடும்பத்தோட உயிர் ஒரு வேலை கொடுத்தா மட்டும் போன உயிர் கிடைக்குமா? இத்தனை வருஷம் பெற்று வளர்த்தாங்களா, அவங்களுக்கு என்ன வரும்? ஒன்றுமே இல்லையே.
ஒன்றுமே இல்லை.
ஒரு லேடியை வந்து பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க, ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க, உடனே ஒரு கிரைம் பிரான்ச் எப்படி அவங்க போனாங்க, அத்தனை பேர் எப்படி அவங்க போனாங்க, என்ன பவர் அவங்களுக்கு? ஒரு எஃப்ஐஆர் காப்பி இல்லை, ஒன்றும் இல்லை, எப்படி அவங்களுக்கு காப்பி பண்ணுறாங்க? சரியில்லை.
சரியில்லை. ஆட்சியே சரியில்லைன்றீங்களா இல்லை காவல்துறை சரியில்லைங்களா?
ஆட்சியே சரியில்லை.
ஆட்சியே சரியில்லை.
ஸ்டேஷனுக்கு போனாவே அவங்க நடத்துகிற விதம் ஒரு பயமுத்துற மாரி அடிக்கிற மாரி சாதாரணமாக வந்து கூப்பிட மாட்டேங்கிறாங்க. எந்த விஷயத்துக்கு போனாலும் இதே ஒரு கட்சி மூலியமாக போனால், பெரிய ஆள் மூலியமாக போனால் உட்காருங்க டீ சாப்பிடுங்க அப்படிலாம் கேட்குறாங்க. இதே நார்மலாக போனாச்சு. இப்போ அவர் வாட்ச்மேனாக இருந்தால் வச்சு தானே அவர் அடித்து சாவச்சாங்க. வேறு யாருன்னா கட்சிக்காரர் மூலியமாக இருந்தால் அவர் விசாரித்து தான் இது பண்ணியிருப்பாங்க, அடிக்காமல். அவர் கொலையே பண்ணியிருந்தாலும் கட்சிக்காரங்க கொலையே பண்ணியிருந்தாலும் கம்முன்னு தான் விசாரிப்பாங்க. ஒரு வாட்ச்மேனே இருந்தால் வச்சு தானே அடித்து சாவச்சாங்க. பொதுமக்களுக்கு சப்போர்ட் இல்லை. கேட்டால் காவல்துறை நண்பர்ன்றாங்க, ஆனால் அவங்களே தானே அடித்து சாவடிக்கிறாங்க. எங்கே போய் நாங்கள் நிற்கிறது? இது ரொம்ப தப்பு. ஆனால்
காலேஜில் ஒரு பொண்ணை ரேப் பண்ணி ஒருத்தன் அவனை என்ன அடித்தாங்களா என்ன, நேராக கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் ஜெயிலில் சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனை ஒரு அடி கூட அடிக்க கிடையாது. ஒரு பொண்ணை ரேப் பண்ணி இது பண்ணுவான், அவனை வந்து அடிக்க மாட்டாங்க. ஒரு 500 ரூபா வாங்கினதுக்கு அடிப்பாங்களா என்ன? அப்போ வந்து இது வந்து பணம் தான். அவங்களுக்கு தெரியும் யார் பேக்ரவுண்டு, உங்களுக்கு அதெல்லாம் நான் சொல்ல வேண்டியது அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் பார்க்குறவங்களுக்கும் தெரியும் எந்த பேக்ரவுண்டில் இருக்கான் அப்படின்லாம். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். மக்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து எல்லோரும் எதிர்க்கணும். நாளைக்கு அப்போ தான் இன்னொரு ஆளுக்கு நடக்காமல் இருக்கும்.
இப்போ கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவறவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. இங்கே ஒரு இளைஞரோட உயிரை காவல்துறை எடுத்திருக்கு, அதுக்கு வெறும் 5 லட்சம் தான் கொடுக்குறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் தெரியுது, சாராயம் குடிச்சா காசு அதிகமாக கொடுப்பாங்க. நேர்மையாக இது போலீஸ் எடுத்தால் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
அப்போ எல்லோரும் குடிச்சு சாவுங்கன்னு சொல்கிறாங்க. வேறு என்ன சொல்கிறேன்?
அரசே இதை தான் சொல்லுது.
இந்த தமிழ்நாடு அரசு வந்து மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணுறாருன்னு தெரில. அவர் வந்து அங்கே ஆக ஆகன்னு தான் சொல்லுங்கிறாரு. அவங்க பையன் ஊர் ஊராக சுற்றுறான், அவங்க பேரன் வெளிநாட்டில் எதனா பேசிங்க எடுக்கிறான். இதெல்லாம் ஒரு இதுவாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அந்த குடும்பத்துக்கிட்ட சாரி கேட்குறாங்க.
சாரி கேட்டால் என்ன பிரயோஜனம்? சா வச்சிட்டாங்களே, யார் வந்துட்டு அந்த குடும்பத்துக்கு இப்போ அவங்க சாரி கேட்டாங்க, அந்த குடும்பத்தை அந்த உயிரை கொடு, அஜித் குமார் உயிரை கொடுக்க சொல்ல 10 லட்சம் கொடுக்குறேன்றாங்க, 5 லட்சம் கொடுக்குறேன்றாங்க. எதுக்கு 5 லட்சம்? உயிர் வருமா? வராது. எப்படி வரும்? சா வச்சிட்டாங்க, எப்படி உயிர் வரும்? எல்லாரும் வந்து நிதி நிதி தரேன் நிதி தரேன்றாங்க. நிதி எப்படி? நிதி வந்து ஒரு உயிருக்கு ஈக்குவல் ஆகுமா? ஆகாது. அதனால் வந்து
இல்லை, காவல்துறை பண்ணதுக்கு அவர் என்னென்ன பண்ணுவார் முதல்வர்?
காவல்துறையை கட்டுப்படுத்துறது வந்து அவரு கடமை தானே, ஏன் கட்டுப்படுத்தலை? அப்போ எல்லாருமே இதேமாரி அப்போ என்ன ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, என்னையும் அடிச்சா வச்சுட்டாங்கன்னா அப்போ எனக்கு ஒருத்தன் வந்து நிதி கொடுத்துருவான். அப்போ முதலமைச்சர் என்ன பண்ணுவார்? நான் உங்களுக்கு அரசு வேலை வழங்குறேன், உனக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் நிதி தரேன், அப்படி தான் பேசுவாங்க. வேறு எதுவும் பேச போகிறதில்ல. இப்போ அஜித்துக்குமாரை வந்து திட்டமிட்டு ஒரு படுகொலை தான் செஞ்சுக்கிறாங்க. என்னை பொறுத்த வரையும் 6 போலீஸ்காரங்க மரண தண்டனை கொடுக்கணும்பா.
இதுதான் நீதியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதுதான். வேறு ஒரு தனிப்பட்ட ஒருத்தனை சாவடிக்கிறல்ல, அப்போ அவனை சாவடிச்சல இல்லை அந்த வேலையை டிஸ்மிஸ் பண்ணிட்டு சிட்டிசன் படம் பாணியில் யாரு கூடயும் அவங்க சேராதபடி அவங்கள தனியாக ஒதுக்கணும்.
ம் ம் ம்
அதுதான் என்னுடைய கருத்து.
சட்ட ஒழுங்கு சரியில்லை.
என்ன சட்ட ஒழுங்கு சரியில்லை
அவருக்கு ஆட்சி நடத்த தெரில சரியா.
ஸ்டாலின் அவர்களுக்கு?
ஸ்டாலினுக்கு ஆட்சி நடத்த தெரில.
இல்லை, கொன்னது இப்போ விசாரணைன்னு அழைச்சிட்டு போனது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை.
ஆமாம், அவர் சட்டம் ஒழுங்கு கரெக்டாக வச்சிருந்தாருன்னா அது ஒரு கரெக்டாக இது பண்ணியிருக்கலாம்.
ஸ்டாலின் அவர்களை ம் ம்
அவருக்கு ஒழுங்காக ஆளுமை பண்ண தெரில.
ஆளுமை பண்ண தெரியல. ஆனால் நடந்த இதுவுக்கு வருத்தம் தெரிவிக்கிறாங்களே, சாரி கேட்குறாங்க.
அப்படி பார்த்தா ஒரு 26 சாரி 27 சாரி கிட்டே கேட்கணும் அது இந்த மாதிரி நடந்ததுக்கு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், இது மாதிரி லாக்அப் டெத்து 26 கிட்ட நடந்துருக்கு இந்த லாஸ்ட்டு 4 இயர்ஸில்.
ம் ம் அதான் என்ன தண்டனை கொடுத்தா இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்ன?
அவங்க ஃபஸ்ட்டு விசாரிக்கணும், அவர் எடுத்தாரா இல்லையானே தெரியாமல் ஒருத்தர் கொல்றதுன்றது, அதுவும் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப டார்ச்சர் பண்ணி கொல்லிருக்காங்க. அப்போனா அவங்க வந்து அவங்க சஸ்பெண்ட் மட்டும் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே லேட்டு அரெஸ்ட் பண்ணது ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் தான் பண்ணியிருக்காங்க.
ம் ம் அதுதான் சார். இப்போ அஜித்குமார்ன்ற இளைஞர் வந்து இறந்துட்டாங்க. ஒருவேளை இந்த ஆத்மா அதெல்லாம் உண்மைன்ற பட்சத்தில் அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையணும், அஜித்குமாரோட அந்த ஆத்மா வந்து மன நிறைவாக போகணும் அப்படின்னா அந்த தவறை செஞ்சவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு அது எப்படி சொல்கிறது, தூக்கு தண்டனை அவங்களுக்கு அந்த வீட்டில் அவங்களுக்கு அந்த பதம் தெரியும், அந்த மாதிரி ஒரு பெயின். இப்போ அவங்க வீட்டில் அந்த மாதிரி ஒரு பையன் அந்த மாதிரி கொண்டு வந்தாலும் அவங்களுக்கு அந்த பெயின் தெரியும். இவங்க வேறு யாரையோ இது பண்ணி பண்ணுறனால அவங்களுக்கு தெரியாது, யாரோ தானே அப்படின்ட்டு அவங்க ஜாலியாக பண்ணிவிடுவாங்க.
சரி, இப்போ இந்த மரணத்தில் காவல்துறை இந்த மாதிரி ஒரு தவறை பண்ணிட்டாங்க. அரசு ஸ்டாலின் அவர்கள் இந்த இந்த நிகழ்வுக்கு நடந்த இந்த சம்பவத்துக்கு அவரோட செயல்பாடு இருக்குல்ல, இந்த செயல்பாடுக்கு 10ல் இத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
-10 தான் கொடுப்பேன் நான்.
-10. ஏன்?
அவர் ஒழுங்காக ஆட்சி நடத்தலை. 26இல் அவர் எப்படியும் ஜெயிக்க மாட்டார். ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும்.
இல்லை, இந்த செயலை பார்க்கும்போது எனக்கு ஒரு என்ன புரிதல் வந்தது அப்படின்னா, ஒரு போலீஸ் அஃபிஷியலாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது அவங்களோட ஃபிட்னஸ் பார்க்குறாங்க, அவங்களுடைய ஹைட் வெயிட் எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அதை தாண்டி அவங்களுக்குள்ள எவ்வளோ மனிதத்தன்மை இருக்குது. ஏன்னா வந்து போலீஸ் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு நம்ம மரியாதைக்குரிய ஒரு நபராக தான் நம்ம பார்க்குறோம், நம்மை காக்கக்கூடிய ஒரு நபராக பார்க்குறோம் நம்ம. அதனால் அந்த துறைக்கு ஆள் எடுக்கும்போது அந்த மனிதத்தன்மை எவ்வளோ இருக்குங்கிற டெஸ்ட்டு வந்து கண்டிப்பாக தேவையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அது அந்த இடத்துல நம்ம ரூட்டை கரெக்டாக நம்ம அனலைஸ் பண்ணி சரியாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் பர்மனண்ட்டாகவே நடக்காது. ஸோ அதை தான் வந்து நியூட்ரல் பார்வையில் எனக்கு தோன்றது வந்து நல்ல போலீஸ் ஆஃபீஸருக்குரிய ஒரு தகுதி, நல்ல மனிதத்தன்மைங்கிறது ஃபஸ்ட்டு இருக்கணும்.
அவ்வளோ கொடூரமாக நடந்துக்கிறாங்களோ காவல்துறை?
அந்த அந்த எதனால் அந்த அளவுக்கு அவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளால் வெளியில் வந்துட முடியும் அப்படின்னு ஒரு மனிதனுக்கு, ஒரு யாராக இருந்தாலுமே சரி, நான் என்ன பண்ணாலுமே என்னால் வெளியில் வந்துட முடியும், என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாதுங்கிற ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கு கிடைக்கும் போது தான் அதை அவங்க செய்கிறாங்க. அந்த ஸ்பேஸ் அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த தவறுகள் வந்து தவிர்க்கப்பட முடியும்.
சரி மேம், இப்போது அரசு இதை சார்ந்த ஒரு சில விஷயம்லாம் பண்ணாங்க, அது உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சா? இல்லை இந்த சம்பவத்துக்கு என்ன நடந்தால் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும், என்ன தண்டனை கொடுத்தா உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்?
இல்லை, தண்டனை வந்து அதாவது அவங்களுக்கு முதல்ல புரியணும். போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை வச்சு நம்ம ஒட்டுமொத்த போலீஸ்
இல்லை, இது 24வது லாக்அப் டெத் இல்லை, அதனால் கேட்குறேன்.
இல்லை, அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்குரிய அந்த மனிதத்தன்மை டெஸ்ட்டுங்கிறது ஒன்று நடக்குதான்னு தெரியல, சிஸ்டத்தில் இருக்கான்னு தெரியல. அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணாங்க அப்படின்னா அது பர்மனெண்ட் சொல்யூஷன்.
இந்த சம்பவம் வந்து 2026 தேர்தலை எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக எதிரொலிக்கும். ஏன்னா எல்லா பெண்களுக்குமே வந்து ரொம்ப எமோஷ்னல் பாண்ட் வந்து ஃபேமிலியோட இருக்கும். அப்போது இந்த மாதிரி ஒரு பிள்ளைக்கு நடந்துருச்சு, அப்போ அந்த தாய்க்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இயல்பாகவே பெண்களுக்கு வரும். அப்படி வரும்போது கண்டிப்பாக இது வந்து பாதிக்கும். ஏன்னா மீடியா வந்து இதை போதுமான அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க இந்த அவேர்னஸை. மேலும் அதோடைய எப்படி எல்லாரும் இதை கையாண்டாங்க, ஒவ்வொரு கட்சியும் இதை எப்படி கையாண்டாங்கங்கிறது வரைக்கும் இன்றைக்கி மீடியா வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கு. அதுக்கு நாங்கள் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கிறோம் மீடியாவுக்கு. ஏன்னா இல்லாட்டி இவ்வளோ தெரியாது. ஒவ்வொரு கட்சியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களும் இன்றைக்கி மீடியாவை யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் பாருங்கள், நாங்கள் அப்போ மக்களுக்கு வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு மீடியாவே அழகாக சப்போர்ட் பண்ணுது, எந்த கட்சி உண்மையான மனசோடு இருக்காங்க அப்படிங்கிறது. அதனால வந்து இது கண்டிப்பாக பாதிக்கும்.
பாதிக்கும்.
2026 எலெக்ஷனில் இதோட இம்பேக்ட் ஓரளவுக்காவது இருக்கும்.
கவர்மெண்ட் வேலையும் பணமும் கொடுத்துட்டா போதுமா? அந்த போன பணத்தை கொடுத்துட்டா அந்த உயிரை திரும்ப எடுக்க முடியுமா?
அதையும் தாண்டி முதல்வர் சாரி கேட்குறாங்கல்ல.
சாரி கேட்டாங்கன்னா அப்போ தப்பு எங்கே இருக்குது?
தப்பு பண்ணிவிட்டு சொல்கிறது சாரி வந்து சகஜம்தான். யாராவது ஒருத்தர் அடிச்சுட்டு கூட தான் சாரி சொல்லலாம். அதுக்குன்னு உயிரை கொல்லிட்டு சாரி கேட்குறது வந்து என்ன அது நியாயம்? ஒன்றும் தெரியலையே அது.
ஆக்சுவலாக டோட்டலாகவே கொலாப்ஸ்டு தானே இது. 24ங்கும் போது நம்பர் 1ல் பண்ணியிருக்கலாம், நம்பர் 2ல் பண்ணியிருக்கலாம், ஒரு மேக்ஸிமம் லிமிட்டாக நம்பர் 3ல் பார்த்துருக்கலாம். பட் 24ங்கிறது இது வந்து ரொம்பவே ஏற்றுக்க முடியாத ஒன்று தான் நம்ம.
ஏற்றுக்க முடியாத ஒன்று.
ஆமாம், கண்டிப்பாக.
ம் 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 சரி, இப்போ அந்த தவறை பண்ணவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா இறந்து போன அஜித்குமாருக்கு நீதி கிடைச்சதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது இல்லை, ஆக்சுவலாக இவங்க கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தா இது கொடுக்குறாங்க, ரிவார்டு கொடுக்குறாங்க, வேலை கொடுக்குறாங்க. பட் அது வந்து ஒரு இதே ப்ராப்பரான இதே கிடையாது. தப்பு பண்ணவங்களுக்கு என்னவோ தண்டனையை கொடுக்கணும். அது கன்சர்ன் போலீஸில் எந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் யார் தப்பு பண்ணால் இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து ஒரு தனி கமிட்டி போட்டு ஃபஸ்ட்டு RCA root cause analysis எங்கேருந்து பண்ணாங்களோ அதுலேருந்து எடுத்து ஃப்ரம் டாப் டு பாட்டம் என்னவோ அதை கொடுக்கணும். சும்மா கவர்மெண்ட் வந்து காம்பன்சேஷன் கொடுக்கறது அதெல்லாம் வந்து எப்படி வந்து ஒரு கண் துடைப்புக்காக பண்ணுறது தானே ஒழிய, ஆனால் ப்ராப்பராக பார்த்தோம்னா from top to the bottom வந்து
இந்த கண் துடைப்பு சரியாக பண்ணலையோ? ஏன்னா இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க.
சொல்லுங்கள். 10 லட்ச ரூபாய் இது பண்ணாங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 5 லட்சம்ன்றாங்க. அதுவுமே சரியாக பண்ணலையோ?
அதுவுமே சரியாக தான் பண்ணலை. பட் லாக்அப் டெத் 24ங்கும் போது இப்போ கூட இதுவே பண்ணியிருக்க மாட்டாங்க. எலெக்ஷன் டைமுங்கிற ஒரே ரீசன்னால தான் இதுவே வந்து இவ்வளோ இந்த 10 லட்சமே இந்த 5 லட்சமே கூட பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைமுங்கிறனால தான். இன்னும் 8 மாதத்துல அடுத்து எம்எல்ஏ எலெக்ஷன் வருது இல்லையா, அதனால தான். பட் ஆனால் இது கொஞ்சம் இந்த விஷயத்தில் ரூலிங் பார்ட்டி தப்பு பண்ணிட்டாங்கன்னு தான் தோணுது.